Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் typewriting Tamil senior லெட்டரில் சுற்றறிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது நியூ சிலபஸில் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. ஸோ சுற்றறிக்கை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கால்குலேஷன்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த தமிழ்நாடு அரசு, வருவாய்த்துறை, சுற்றறிக்கை இதெல்லாம் சென்டரில் இருக்கு இல்லையா, ஆணைப்படி அனுப்பப்படுகிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு சென்டரில் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான பேசிக் calculation என்ன? பேசிக்காக நம்ம எப்போவுமே என்ன யூஸ் பண்ணுவோம்? 50 எடுப்போம். ஃபார்மேட் பிரகாரம் 50 எடுப்போம். இதோட கவுண்டிங் என்ன? சரிங்களா? ஆணைப்படி அனுப்பப்படுகிறதுனா அதோட கவுண்டிங் என்ன, எத்தனை லெட்டர்ஸில் இருக்குது, ஸ்பேஸோடு சேர்த்து எவ்வளோ இருக்குது, அந்த கவுண்டிங் பார்ப்போம். அப்போ 50லேருந்து அந்த கவுண்டிங்கை மைனஸ் பண்ணுவோம், 2ஆல் டிவைட் பண்ணுவோம், 10ஆல் ஆட் பண்ணுவோம். இதுதான் எப்போவுமே பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்மேட். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் இருக்கு இல்லையா, இதுக்கான ஃபார்மேட்டு. இப்போ ரைட் சைடில் பாருங்களேன், இந்த நாள் 8 பிப்ரவரி 2024 அப்படின்னு இருக்குது, ரைட் சைடில் இருக்குது. அரசு தலைமை செயலாளர், இதுவும் நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்குது. பிரிவு அலுவலர், இது எல்லாமே நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்குது. அப்போது இதுக்கான calculation என்ன பண்ணுவோம்? பேசிக்கான ஃபார்மேட் என்ன? இதுக்கான calculation 60. சரிங்களா? 60ல் டைரெக்டாக மைனஸ் பண்ணுங்கள். 60ல் டைரெக்டாக மைனஸ் பண்ணீங்க. இப்போ எடுத்துக்காட்டாக பிரிவு அலுவலர்னு இருக்குது. 60ல் இந்த பிரிவு அலுவலர் அப்படிங்கிறதோட கவுண்டிங் என்ன? 10 வரும் நம்மளுக்கு. சரிங்களா? ஸோ அதோட கவுண்டிங்கை டைரெக்டாக மைனஸ் பண்ணிங்கன்னா 50 வரும். அப்போ 50வது டிகிரியில் பிரிவு அலுவலர் அப்படிங்கிறத நம்ம அடிப்போம். இது பேசிக்காக நீங்கள் எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும், அதாவது லெட்டர்ஸில் எது கொடுத்தாலுமே சென்டர் ஹெட்டிங்கை நம்ம 50 கவுண்டிங் மைனஸ் பண்ணுறோம், 2ஆல் டிவைட் பண்ணுறோம், 10ஆல் ஆட் பண்ணுறோம். இது பேசிக்கானது. ரைட் சைடில் அடிக்கிறது எல்லாமே டேரெக்டாக 60ல் மைனஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். அது என்ன வேல்யூ கிடைக்குதோ அந்த டிகிரியில் நம்ம அடிச்சிருவோம். இது பேசிக்காக எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ முதல்ல பாருங்கள், தமிழ்நாடு அரசு அப்படின்னு இருக்குது. அதோட கவுண்டிங் என்ன நம்மளுக்கு? அப்போ அதை எப்படி நம்ம calculation பண்ணுவோம்? தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறப்போ நம்ம இப்போ பேசிக்காக நான் சொன்ன மாதிரி 50, அதோட கவுண்டிங். சரிங்களா? தமிழ்நாடு அரசோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 11. இப்போ அதை மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 39 வரும். சரிங்களா? இப்போது இதை நம்ம 2ஆல் டிவைட் பண்ணணும். சொன்ன மாதிரி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி 2ஆல் டிவைட் பண்ணணும். 39 2ஆல் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், 40ஆக மாற்றிட்டு 2ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ 2ஆல் டிவைட் பண்ணால் அப்போ 20. கடைசியாக என்ன பண்ணுவோம், 10ஆல் ஆட் பண்ணணும் இல்லையா? அப்போ 20 கூட 10 ஆட் பண்ணால் 30. சரிங்களா? ஸோ இதுதான் பேசிக்கான ஃபார்மேட்டு. 50 எடுக்கிறோம், கவுண்டிங் என்னவோ அது மைனஸ் பண்ணுறோம், 2ஆல் டிவைட் பண்ணுறோம், 10ஆல் ஆட் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ 30 அப்படிங்கிற டிகிரி வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ 30வது டிகிரியில் தான் நம்ம வந்துட்டு தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறத அடிப்போம். சரிங்களா? 30வது டிகிரியில். ஓகே, tamil அப்படின்னு அடிச்சுட்டு அங்கே ஸ்பேஸ் விடுறோம், நாடு அப்படின்னு அடிச்சுட்டு அங்கே ஸ்பேஸ் விடுறோம், அரசு அப்படின்னு அடிக்கிறோம். ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறத 30வது டிகிரியில் அடிக்கிறோம். அதுக்கு கீழேயே அடுத்த லைன்லேயே நம்ம வந்துட்டு அந்த கோடு வந்துட்டு போடுறோம். கரெக்டாக தாக்கு நேரம் ஆரம்பித்து அரசு லாஸ்ட்டு சூக்கு நேரம் அரசு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வரைக்கும் நம்ம வந்துட்டு அந்த கோடு வந்துட்டு போடுவோம். இது நம்மளுக்கும் தெரிஞ்சது தான். அடுத்து டபுள் டிக் விடுறோம். சரிங்களா? டிகிரியை பொறுத்த வரைக்கும், letter டிகிரியை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைடு மார்ஜின் எவ்வளோ? 10. ரைட் சைடு மார்ஜின் 60. அது வரைக்கும் தான் நம்ம அடிப்போம். இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சதான். ஓகே, அடுத்து வருவாய்த்துறை. தமிழ்நாடு அரசு அடித்ததுக்கப்புறம் அந்த கோடு அடிக்கிறோம். டபுள் டிக் விட்டுட்டு நம்ம வருவாய்த்துறை அப்படிங்கிறத அடிப்போம். இதுக்கான calculation என்ன? தமிழ்நாடு அரசுக்கு நம்ம எப்படி போட்டோம் அதே பேசிக் ஃபார்மேட் தான். ஸோ 50 வருவாய்த்துறை அப்படிங்கிறதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 வருது. சரிங்களா? இப்போ மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ணால் 40. இப்போ இது 2வால் டிவைட் பண்ணணும். 2வால் டிவைட் பண்ணால் 20 வரும். கடைசியாக 10ஆல் ஆட் பண்ணுவோம். 20 கூட 10 ஆட் பண்ணால் 30. சரிங்களா? அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையும் நம்ம 30வது டிகிரியில் தான் அடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம். 30வது டிகிரியில் வருவாய்த்துறை அடித்ததுக்கப்புறம் டபுள் டிக் விடுறோம். லெஃப்ட் சைடு பாருங்கள், நா புள்ளி கா புள்ளின்னு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அது வந்து எப்பவும் போல் 10வது டிகிரியில் நம்ம ஆரம்பிப்போம். சரிங்களா? நா புள்ளி கா புள்ளி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் என் அப்படின்னு அடிக்கிறோம். டாட் அந்த புள்ளி வச்சுட்டு எண்க்கு அப்புறம் புள்ளி வச்சு ஒரு ஸ்பேஸ். சரிங்களா? அடுத்து இந்த K2 slash கொடுத்துருக்காங்க, 9192/24 அப்படிங்கிறது. இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. சரிங்களா? இந்த இடத்துல எங்கேயுமே நம்மளுக்கு ஸ்பேஸ் வராது. சரிங்களா? ஸ்பேஸ் இல்லாமே நம்ம அங்கே வந்துட்டு அடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து ரைட் சைடு பாருங்கள், நாள் 8 பிப்ரவரி 2024 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடைசியாக புள்ளி கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட் சைடு வந்திருக்கு. ரைட் சைடு வந்தாவே எப்படி நம்ம calculate பண்ணுவோம்? 60, அதாவது ரைட் சைடு மார்ஜின் நம்மளுக்கு 60 வரைக்கும் இருக்குது. அந்த 60ல் சரிங்களா டைரெக்டாக மைனஸ் பண்ணுங்கள். இதோட கவுண்டிங் பாருங்கள், மொத்தமாக எவ்வளோ இருக்குது, அந்த ஸ்பேஸோடு சேர்த்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு கவுண்டிங் பார்க்கணும். 17 இருக்குது. சரிங்களா? இதோட மொத்த கவுண்டிங் 17 இருக்குது. இப்போ டைரெக்டாக மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 43 வரும். சரிங்களா? அப்போ இது வந்துட்டு 43வது டிகிரியில் நம்ம நாள் 8 பிப்ரவரி 2024 அப்படிங்கிறத அடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து எகெயின் நம்ம டபுள் டிக் விடுறோம். சுற்றறிக்கை. சரிங்களா? சுற்றறிக்கை இது வந்துட்டு நம்மளுக்கு சென்டரில் இருக்குது. சென்டரில் இருந்தால் நம்ம எப்படி calculation பண்ணுவோம்? 50 அதோட கவுண்டிங் சுற்றறிக்கை வந்துட்டு எத்தனை கவுண்டிங்கில் இருக்குது? அப்போ 7. சரிங்களா? அதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 7, 7 டிஜிட்டில் இருக்குது. நம்ம மைனஸ் பண்ணுறோம் 43. சரிங்களா? மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 43 வரும். இப்போ இதை 2ஆல் டிவைட் பண்ணணும். 43 2ஆல் டிவைட் பண்ணால் ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும் இல்லையா? அதை நம்ம இப்போ என்ன பண்ணிக்கலாம், 44ஆக மாற்றிட்டு 2ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன வருது நம்மளுக்கு? 22 வரும். அது கூட கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம், 10 ஆட் பண்ணுவோம் இல்லையா? அப்போ 32. 32வது டிகிரியில் நம்ம வந்துட்டு சுற்றறிக்கை அப்படிங்கிறத அடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து எகெயின் நம்ம அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாவே கோடு போடுற மாதிரி வரும். சுற்றறிக்கை அப்படிங்கிறதுக்கு நம்ம கோடு போடணும். அடுத்து எகெயின் நம்ம டபுள் டிக் விடணும். இங்கே பார்த்தீங்கன்னா பொருள் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம calculation போட மாட்டோம். இது நம்ம முன்னாடியே நிறையா லெட்டரில் நிறையா கடிதங்களில் நம்ம அடிச்சிருப்போம். பொருள் அப்படிங்கிறதுக்கு calculation வராது. இது வந்துட்டு நம்ம 20வது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணி 50வது டிகிரி வரைக்கும் அடிக்கணும். சரிங்களா? அப்போ 20வது டிகிரியில் பொருள் அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ கோலன் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் இங்கே விடணும். சரிங்களா? ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களை தேடி கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். உங்கள் ஊரில் திட்டம். ஸோ ஹைஃபனுக்கு முன்னாடி பின்னாடி எப்போவுமே ஸ்பேஸ் வரும், அதை மறந்துடாதீங்க. முன்னாடி பின்னாடியும் ஒரு ஸ்பேஸ், ஹைஃபனுக்கு முன்னாடி ஒரு ஸ்பேஸ், பின்னாடி ஒரு ஸ்பேஸ் விடணும், அதை மறந்துடாதீங்க. 50வது டிகிரி வரைக்கும் தான் நம்ம அடிக்கணும். சரிங்களா? 50வது டிகிரி வரைக்கும் தான் அடிக்கணும். அதை தாண்டி நம்மளுக்கு போகக்கூடாது. ஒருவேளை இப்போ நீங்கள் இங்கே திட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, 50வது டிகிரி வரைக்கும் தீ இட்டு வந்துருச்சு. எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? தீ இட்டு வந்துருச்சு, 50வது டிகிரி இட்டோட முடியுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், டா இம் அடிக்கணும். சரிங்களா? அடித்தாதான் அந்த வார்த்தை முழுமை அடையும். அப்போ என்ன பண்ணிக்கலாம், 51 2 வரைக்கும் நம்ம அடிக்கலாம். 1 2 எழுத்துக்கள் வேணால் அடிக்கலாம். அப்படி அடிக்கிறப்போ அந்த வார்த்தை அங்கன்னா முழுமை அடையும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை அடிக்கலாம். சரிங்களா? ஆனால் நம்ம ரொம்ப தள்ளி போகக்கூடாது. 55 56னா ரொம்ப நம்ம தெரியாமல் type பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தெரியாமல் 50வது டிகிரி 55வது டிகிரி வரைக்கும் ஒரு வேளை போயிடுச்சு அப்படின்னா அது வந்துட்டு நம்மளுக்கு மிஸ்டேக்காக தான் கன்சிடர் ஆகும். இதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணுவாங்க, மிஸ்டேக்காக தான் எடுத்துப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த லைன் வர்றீங்க அப்படின்னா இப்போ இங்கே அறிவுரைகள் அப்படின்னு இருக்குது. அப்போ ஊக்கு நேராக தான் நம்ம அடிக்கணும். சரிங்களா? சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, இது இந்த பொருளுங்கிற இந்த பொருள் அப்படிங்கிற முதல் எழுத்துக்கு நேராக அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்துட்டு தப்பு. இந்த ஊக்கு நேராக இங்கே எப்படி அடிச்சிருக்கு அதே மாதிரி தான் நம்ம அடிக்கணும் அடுத்த லைன் வர்றப்போ. சரிங்களா? ஓகே, இந்த பொருள் அப்படிங்கிறத அடித்து முடிச்சிட்டோம், டபுள் டிக் விடுறோம். அடுத்து பார்வை, அதே மாதிரி தான் பொருள் எப்படி அடிக்கிறோம் அதே மாதிரி பார்வை அப்படிங்கிறத 20வது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விடுறோம். எப்பவும் போல் இதெல்லாம் அடிக்கிறோம். சரிங்களா? இங்கே வந்துட்டு ஸ்பேஸ் வராது. எண் புள்ளி 22 கமாக்கு அப்புறம் எப்போவுமே ஒரு ஸ்பேஸ் வரும். இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஓகே, அடுத்த லைன் வர்றீங்க.
அடுத்து 4 அடிக்கிறீங்க, அதுக்கு அடுத்த லைன் வர்றீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 5 கோடு அடிக்கணும். இப்போ அந்த 5 கோடு எப்படி இருக்குது? சென்டரில் இருக்குது. சென்டரில் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு calculation போடுவோம். ஸோ சென்டர் calculation என்ன? 50. 5 கோடு அப்படிங்கிறப்போ அதோட கவுண்டிங் என்ன? 5 தானே. 5 கோடுனா அப்போ 5, அதோட கவுண்டிங் 5. அப்போ 45 மைனஸ் பண்ணால் 45. இப்போ இது வந்துட்டு 2வால் டிவைட் பண்ணணும். நம்ம 46ஆக மாற்றிக்கலாம். பாயிண்டிங்கில் வரும் இல்லையா, அதனால் 46ஆக மாற்றிட்டு 2வால் டிவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? 23. 23 கூட கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம்? 10ஐ ஆட் பண்ணுவோம். அப்போ 33. 33வது டிகிரியில் இந்த கோடு வந்துட்டு அடிக்கிறோம். ஓகேங்களா? 33வது டிகிரியில் இந்த கோடு வந்துட்டு அடிக்கிறோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் டிக் விடுறோம். சரிங்களா? அடுத்து நம்ம டபுள் டிக் விட்டுட்டு பத்தி பேராகிராஃப் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. எப்போவுமே ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? முதல் லைனில் 5 ஸ்பேஸ் விடுவோம். சரிங்களா? அப்போ 15வது டிகிரியில் அரசின் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். 15வது டிகிரியில் ஆ வந்துட்டு அடிப்போம். ஸோ அரசின் நலத்திட்ட உதவிகள் அப்படிங்கிறது நம்ம ஃபுல்லாகவே அடிக்கிறோம். சரிங்களா? ஓகே, அதுக்கு எப்போவுமே ஒரு கமா வருது அப்படின்னா கமாக்கு அப்புறம் ஸ்பேஸ் விடணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஓகேங்களா? அடுத்த லைன் வர்றப்போ எப்பவும் போல் 10வது டிகிரியில் நம்ம அடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போது ஒரு சென்டென்ஸ் வந்துட்டு முழுமையடையுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், உதவியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சென்டென்ஸ் முழுமையடையுது. நம்மளுக்கு இது தெரிஞ்சதுதான். ஒரு சென்டென்ஸ் முழுமையடையிறப்போ புள்ளிக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? இங்கன்னா 2 ஸ்பேஸ் வந்துட்டு விடுவோம். சரிங்களா? புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்பேஸ் வந்துட்டு விடுவோம். விட்டு தான் இவ்வாறான அப்படிங்கிறத நம்ம அடிப்போம். இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒரு பத்தி முடிஞ்சுச்சு. அடுத்த பத்தி ஆரம்பிக்குது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? டபுள் டிக் விடுவோம். இது மறந்துடக்கூடாது. ஸோ 5 ஸ்பேஸ் விட்டு நம்ம அடிக்கிறோம். 15வது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். 2 புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விடுறோம். சரிங்களா? ஆஸ் யூஷுவல் இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு பத்தி வந்துட்டு நம்ம எல்லா லெட்டர்லேயும் எப்படி அடிப்போமோ அதே மாதிரி அடிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி மூணாவது பத்தியும் அடிக்கிறோம். கடைசியாக பாருங்கள், அரசு தலைமை செயலாளர். சரிங்களா? ஓகே, இப்போ ஒவ்வொரு பத்திக்கு இடையிலையும் டபுள் டிக் விடுறோம். கடைசியாக அந்த மூணாவது பத்தியும் நம்ம அடிக்கிறோம், டபுள் டிக் விடுறோம். அரசு தலைமைச் செயலாளர் இது எங்கிட்ட இருக்குது? நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்குது. ரைட் சைடில் இருக்கப்போ அதுக்கான calculation என்னன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரைட் சைடு மார்ஜினை நம்ம எடுக்கணும் 60. அரசு தலைமை செயலாளர் அதோட கவுண்டிங் என்ன? சரிங்களா? ஸ்பேஸு புள்ளி எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம கவுண்டிங் அப்படிங்கிறது எடுப்போம் இல்லையா? அதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 19. சரிங்களா? இப்போ மைனஸ் பண்ணால் 41. இப்போ 41வது டிகிரியில் இந்த அரசு தலைமைச் செயலாளர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். அடுத்து நம்ம டபுள் டிக் எப்பவும் போல விடுறோம். இங்கே வந்துடுறோம். பெறுநர். சரிங்களா? பெறுநர் அப்படிங்கிறத 10வது டிகிரியில் அடிங்க. அதுக்கு அடுத்த லைனில் அனைத்து மாவட்ட ஆட்சி தலைவர்கள் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு அடிக்கிறோம். சரிங்களா? ஸோ கடைசியாக டாட் வச்சிடுறோம். அடுத்து எகெயின் டபுள் டிக் விடுறோம். ஆணைப்படி அனுப்பப்படுகிறது. அது எப்படி இருக்குது? நம்மளுக்கு பொதுவாக நடுவில் இருக்குது, சென்டரில் இருக்குது. சென்டர் calculation என்ன நம்மளுக்கு?
50. அதோட கவுண்டிங் ஆணைப்படி அனுப்பப்படுகிறது. அதோட கவுண்டிங் பார்க்கணும் இல்லையா? அதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 17. ஸோ இது நம்ம வந்துட்டு மைனஸ் பண்ணால் 33 வரும். சரிங்களா? இப்போ இந்த 33 2ஆல் டிவைட் பண்ணால் ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும் அப்படிங்கிறதுனால நம்ம 34ஆக மாற்றிட்டு 2ஆல் டிவைட் பண்ணுறோம், 17. சரிங்களா? அந்த 17 கூட என்ன பண்ணுவோம்? 10ஐ ஆட் பண்ணுவோம். அப்போது 27வது டிகிரியில் இந்த ஆணைப்படி அனுப்பப்படுகிறது அப்படிங்கிறத அடிக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 4 டிக் விடுறோம். சரிங்களா? 4 டிக் விட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 4 டிக் விடுறோம். 4 டிக் விட்டு நம்ம பிரிவு அலுவலர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். சரிங்களா? பிரிவு அலுவலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்குது. ஸோ ரைட் சைடு calculation என்ன? ரைட் சைடு மார்ஜின் எடுக்கிறோம். 60 மைனஸ் பிரிவு அலுவலர் 10 மைனஸ் பண்ண என்ன? பிரிவு அலுவலரோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 10. இப்போ டேரெக்டாக மைனஸ் பண்ணிடுவோம். 60ல் 10 போச்சுன்னா 50. அப்போ 50வது டிகிரியில் நம்ம வந்துட்டு பிரிவு அலுவலர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். ஓகேங்களா? அப்படி அடித்து நம்ம இந்த கடிதத்தை முழுமையாக முடிக்கிறோம். சரிங்களா? பிரிவு அலுவலர் கடைசியாக நம்ம அந்த புள்ளியும் வச்சிடறோம். சரிங்களா? ஓகே, பேசிக்காக எப்போவுமே லெட்டரை பொறுத்த வரைக்கும் ரைட் சைடில் வர்றது எல்லாமே 60வது டிகிரியில் நம்ம அதை வந்து அதோட கவுண்டிங்கை டைரெக்டாக மைனஸ் பண்ணால் ஒரு வேல்யூ கிடைக்கும். அவ்வளோதான். ரைட் சைடில் அடிக்கிறது எல்லாமே அப்படி தான். 60 கவுண்டிங், எந்த வார்த்தைகள் அடிக்கிறோமோ அதோட கவுண்டிங். ஸோ அது மைனஸ் பண்ணால் என்ன நம்மளுக்கு ஆன்சர் வருதோ அந்த டிகிரியில் அடிப்போம். நடுவில் வர்றது எல்லாமே தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை இந்த மாதிரி நடுவில் சென்டர் பண்ணி அடிக்கிறது எல்லாமே 50 எடுத்துப்போம். அதோட கவுண்டிங் எடுக்கிறோம், மைனஸ் பண்ணுறோம், 2ஆல் டிவைட் பண்ணி 10ஆல் ஆட் பண்ணுறோம். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே எல்லா லெட்டரும் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம அடிக்க முடியும் நம்மளால். ஓகேங்களா? ஸோ typewriting Tamil senior லெட்டரில் சுற்றறிக்கை நம்ம இப்படி தான் அடிக்கணும். ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு என்ன லெட்டர்ஸ் போடலாம், இல்லை என்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் போடலாம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஏதாவது அதில் டவுட்ஸ் இருக்குன்னா அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இனி நெக்ஸ்ட் வர வீடியோக்களில் அதை நம்ம பார்க்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.